ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மனிதனுடைய மனது எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் அந்த மனது சந்தோஷமாக இருக்கும், சில நாட்கள் எப்போதும் வந்து கவலையாக இருக்கும். கவலையை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த வருத்தத்தினால் கவலையினால் வந்து நம்மளுடைய அன்றாட வேலை வந்து சரியாக நடக்காது. வேலையில் வந்து பின்னடைவு, வியாபாரத்தில் பின்னடைவு, சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பல் வந்து நம்ம வந்து பிடித்து கொள்ளும் என்று தான் சொல்லணும். இதனால் வந்து குடும்பத்தில் சந்தோஷம் குறையும். மனது எதையோ வந்து போட்டு குழப்பி கொள்கிறது. இந்த நாள் வந்து சரியாகவே இல்லை, என்னதான் செய்வது, இப்படி வந்து மனம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு வந்து இருக்கிறதுன்னு பட்சத்தில் வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று வந்து ஈசனை வழிபட்டீங்கன்னு சொன்னாலே மனம் எப்போதும் வந்து தெளிவாக இருக்கும். அதாவது எப்போதும் உங்களுடைய மனது தெம்போடும் தைரியத்தோடும் இருக்கும். கவலை என்ற பள்ளத்திற்குள்ள வந்து விழவே மாட்டீங்க. குறிப்பாக சோர்ந்து போய் துவண்டு போய் ஒரு இடத்துல வந்து முடங்கி அமரவே மாட்டீங்க. இந்த சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருந்து விட்டாலே வாழ்க்கையில வந்து சுலபமாக ஜெயித்து விடலாம் அல்லவா? இதோடு மட்டுமில்லாமல் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பாவ கணக்குகளும் குறையும், புண்ணிய கணக்குகள் வந்து சேர துவங்கும். திங்கட்கிழமை காலையில எல்லோருடைய வேலையும் வந்து பரபரக்கா பரபரப்பாக வந்து துவங்கும் இல்லையா? ஆனால் கொஞ்சம் முன்கூட்டியே எழுந்து குளித்து முடித்து விட்டு வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். காலை நேரத்தில் வந்து செல்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மனதிற்கு வந்து இதமாகவும் இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு இருக்கும்னு தான் சொல்லணும். சிவன் கோவிலுக்கு சென்றவுடன் வந்து கொடிமரம் இருக்கும், அதாவது பலிபீடம் இருக்கும் அல்லவா? அந்த இடத்துல முதல்ல வந்து நீங்கள் நில்லுங்க. அப்பனே ஈசனே, உன்னை நம்பி தான் வந்து நான் வந்திருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல வழியை காட்டு என்று சொல்லிட்டு ஓம் நமோ நமச்சிவாய இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒன்பது முறை சொல்லிவிட்டு பிறகு வந்து கோவிலுக்குள்ளே வந்து நீங்கள் செல்லுங்கள். நந்தி பகவான் வந்து அமர்ந்திருப்பார். சிவனை பார்ப்பதற்கு வந்து எனக்கு கொஞ்சம் அனுமதி தாரும் ஐயா என்று கேட்டுக்கொண்டு கோவிலுக்குள்ளே வந்து சென்று சிவனை கண்குளிர பார்த்து நீங்கள் ஆராத்தி வாங்கி கொள்ளுங்கள். உங்களால் வந்து முடிந்த தட்சணையை வந்து தட்டில் போட்டு விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈசனிடம் இரண்டு நிமிடம் வந்து பேசுங்கள். நண்பர்களோடு வந்து பேசுவது போல பிரச்சனைகளை வந்து சொல்லலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. உங்களால் முடிந்த பொருளை வந்து ஈசனுக்கு வாங்கி கொண்டு போய் வந்து கொடுக்கலாம், அதிலும் தவறு கிடையாது. பிறகு அந்த சிவன் கோவிலை வந்து மூன்று முறை வந்து வலம் வந்து இரண்டு நிமிடம் வந்து சிவன் கோவிலை எதுவுமே நினைக்காமல் வந்து அமைதியாக இருங்கள். அதுக்கு பிறகு ஓம் ஓம் என்று மனதுக்குள்ளே சொல்லிக்கொள்ளலாம், தவறு கிடையாது. பிறகு வீட்டிற்கு வாருங்கள், அன்றாட வேலையை துவங்குங்கள். அந்த வாரம் முழுவதும் வந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி வந்து கிடைத்துவிடும். பம்பரம் போல வந்து சுழன்று சுழன்று வந்து அந்த வாரத்தை வந்து நீங்கள் நகர்த்தி செல்வீர்கள். கஷ்டம் வராது என்று சொல்லவில்லை, வரக்கூடிய கஷ்டங்களை வந்து பெரிய சுமையை வந்து தராது, அதுதான் வேண்டும் இல்லையா? இந்த ஒரு எளிமையான ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு நீங்கள் எல்லாரும் வந்து பின்பற்றி பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.